Bigg Boss ஹவுஸில் இந்த வீக் வந்து செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக போகுதோ இல்லையா, ரொம்ப வந்து பார்த்துட்டுனா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொஞ்சம் ஃபிட்னஸ் சம்மந்தமாக, அதாவது நம்ம Vinoth கேப்டன் ஆனதுக்கப்புறம் பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புது ட்ரெஸ் எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸை கொடுத்து ஒரு ஆர்மி கேம்ப் மாதிரி வந்து பார்த்துட்டுனா அந்த பிக் பாஸை கொண்டு போகிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு சண்டை தான் பார்வதி அண்டு நம்ம பிரவீன் கூட நடந்திருக்கு. கெமி வந்து பார்த்தீங்கன்னா இதை கேட்டாங்க, என்ன அவங்ககிட்ட விளக்கம் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பிக் பாஸ் வந்து சொல்றாரு, இது ஒரு ஆர்மி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில இருக்கிற ஆர்மி வேற, இது வந்து பிக் பாஸ்க்குள்ள ஒரு ஆர்மியா இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறாப்புல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஒன்று இணைந்து இந்த டாஸ்க்கை பூரா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடத்த போறோம். அது மாதிரி ஓரளவுக்கு ஸ்ட்ரிக்டா இருக்காது, வெளியில இருக்கிற ஆர்மி மாதிரி ஸ்ட்ரிக்டா இருக்காது. உள்ளுக்கு பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ள என்ன ரூலோ அந்த ரூலை தான் ஃபாலோ பண்ணிட்டு நார்மலா ஆர்மி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை கொண்டு போக போகுது அப்படின்னு சொல்லும்போது தான் பார்வதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுல கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் சொல்றாரு. ஸோ இதுல வந்து கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து பிக் பாஸ் ஆர்மி தான், இதுல வந்து நீங்க கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய கிடைக்கும், நீங்க வந்து கலந்துக்குங்க. ஸோ கலந்துக்கல அப்படின்னா அதுக்கான ரீசனை சொல்லிட்டு நீங்க கலந்துக்காம இருக்கலாம், அதுக்கான பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்காம போகும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் அவர்கள் கேப்டனா தலையா வந்து வைக்கிறாரு. அதுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா கெமி வந்து எந்திரிச்சு கேட்கறாங்க, என்ன டவுட் அப்படின்னா நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க போறீங்களா, இல்ல பிக் பாஸ் கொடுத்த ரூல்ஸ் மட்டும்தான் ஃபாலோ பண்ண போறோமா அப்படின்னு கேட்கறாங்க. பார்வதி அதை தான் கேட்கறாங்க, என்ன நீ என்ன சொல்ல வர, ஆர்மி கேம்ப் அப்படின்னா நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பீங்களா, அத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், அத்தனை மணிக்கு தான் குளிக்கணும், இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணணும், இதெல்லாம் கரெக்டாக பண்ணணும், ரூல்ஸ் அந்த டைம் எல்லாமே பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணணுமா, இல்லை எப்படி சொல்ல வரீங்க எங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கெமியும் கேட்கும்போது பிரவீன் வந்துட்டு இல்லை இல்லை பிக் பாஸ்ல நார்மலாக என்ன ரூல்ஸ் இருக்கு, நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க அதெல்லாம் நம்ம எதுக்கு கேட்குறோமோ, ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இத்தனை நாள் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இருங்க. ஆனால் மற்றபடி டாஸ்க்கு காலையில் எந்திரிச்சு பாசிட்டிவாக வந்து பேசிட்டு போகணும், ஒவ்வொருத்தரும் ஒரு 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 வந்து சேலஞ்ச் எடுத்துக்கணும், ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும், அவங்கவுங்களுக்கு தகுந்தாப்புல நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத உறுதிமொழி எடுத்துக்கிட்டு அன்றைய நாளை வந்து நகர்த்தணும். ஒவ்வொரு டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக கொண்டு போகணும், அந்த டாஸ்க்கில் எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவாக கொண்டு போகணும். ஃபிட்னஸ் சம்மந்தமாக எல்லாருமே ஒரு 30 செகண்ட் 20 செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாப்புல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரவீன் அவர்கள் தலையாக சொல்றாரு. இதுல வந்து பார்த்துட்டுனா இப்போ கெமிக்கும் பார்வதிக்கும் அவங்ககிட்ட கிளாஸ் கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கும்போது கெமி ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிறாப்புல சொல்லிட்டாங்க, ஓகே பிக் பாஸ் ரூல்ஸ் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ரூல்ஸ்லாம் போட்டு இது பண்ணீங்க அப்படின்னா என்னாலலாம் வந்து பார்த்துட்டுனா இதில் கலந்துக்க முடியாது அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா எனக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சளி இந்த மாதிரி உடல்நல பிரச்சனைகள்லாம் இருக்கு, என்னால் அந்த இதெல்லாம் வந்து இது பண்ண முடியாது அப்படின்னு வாக்குவாதம் பண்ணுறாங்க. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் காண்டாயிடுறாரு. அந்த கத்துற அந்த ப்ரோமோல வந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்துச்சு என்ன அப்படின்னா, ஆமா இது ஆர்மி கேம்ப் மாதிரி தான் கொண்டு போக போறேன், என்னோட ஆர்மி கேமா எப்படி இருக்கணும், அந்த பிக் பாஸோட ஆர்மி கேமா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து கொண்டு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உட்காருன்னு பார்வை சொன்னாலும் கேட்கறதுலனா எந்திரிச்சு என்னோட கேள்வி என்னோட டவுட்டு நான் என்ன பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கணும் அதை பண்ணிட்டே இருப்பேன். தினம் தினம் ஹைலைட்டா பார்வதி அவர்கள் இருக்காங்க. இப்ப 4 வாரம் வந்துருச்சு பாத்தீங்களா, அந்த 4 வாரத்திலையும் பார்வதி இல்லாத ப்ரோமோ இல்ல, Parvathy அந்த எபிசோட்ல ஒரு பாதி எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியோட கண்டென்ட் தான் இருந்துகிட்டு இருக்கு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சைடில் அப்படி அப்படின்னு அப்படியே வந்துட்டு போயிட்டு இருந்தா கூட மெயின் பார்ட்டா வந்து Parvathy அவர்கள் தான் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து எவ்வளோ நாள் சர்வே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. டெய்லியும் கண்டென்ட் கொடுத்து டெய்லியும் ஒரு மாதிரி சுவாரஸ்யத்தை கொண்டு வந்தாலும் அவங்களுக்கான ஓட்டு அப்படிங்கிறது பெரிய லெவலில் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். Parvathy அவர்கள் எங்கேயுமே அந்த வாயுங்கிறது அடங்குறது இல்லை. ஸோ வாய் என்ன வேணா பேச, நான் பேசிக்கிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா Parvathy அவர்கள் புகழ்ந்துகிட்டு இருக்காங்களோ இல்லையோ பேசிக்கிட்டே இருக்காங்க. பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்க அனைவருடையும் அவங்களோட ஆளுமையை வந்து போட்டி காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களோட வாக்குவாதத்தையும் முன் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக வந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்துட்டீங்கன்னா கானா வினோத்துக்கும் நம்ம இவருக்கும் வந்து பிரச்சனை வந்துருச்சு. யாரு? Diwakar. போன ரெண்டாவது வாரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக கண்டென்ட் கொடுத்து மெய்யழகன் அப்படின்னு வெளியில புகழப்பட்டாலும் அடுத்தடுத்த நாட்கள் போக போக அவங்களோட அந்த காமெடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெய்யழகன் காம்போ அப்படிங்கிறது பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகல. அதனால வந்து பார்த்துட்டுனா அப்படியே சைலண்ட் ஆனிச்சு. அப்படியே பிரச்சனைகள் வந்துச்சு. பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய லெவலில் முட்டிருச்சு. ஸோ பைத்தியகார நாயே அப்படி இப்படிலாம் வந்து பார்த்துட்டுனா வார்த்தைகள் விட்டாப்ல. இங்கிட்டு வந்து பார்த்துட்டுனா அவர் வந்து நீ என் காலுக்கு கூட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போன வாரத்தில் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா Diwakar அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலுக்கு கீழே தான் அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு வினோத்தை மூஞ்சப்பாரு அப்படி இப்படின்னு சொல்லி இவர் Diwakar வந்து பேசியிருக்காரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உருவக்கேலி, இந்த மாதிரி வந்து வார்த்தைகள் விடுறது, தவறான வார்த்தைகள் சொல்றது, அதுதான் வந்து பார்த்துட்டுனா ரொம்பவே ஹைலைட்டாக வந்து பார்த்துட்டுனா இந்த சீசனை பொறுத்தவரையிலும் எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. அதுவும் போன வீக்ல வந்து பார்த்துட்டுனா கமருதீன் அவர்கள் Diwakar ஓட சண்டை வரும்போது அது வார்த்தைகள்லாம் வந்து பார்த்துட்டுனா ரொம்பவே மோசமாக பேசியிருப்பாரு. அது வந்து பார்த்தோன்னா போன வீக் நடந்துச்சு. அதே மாதிரி ஆதிரை வந்து கூட காலில் எடுத்து தூக்கிட்டு இவர் Vinoth அவர்கள் வந்து உதைக்க வந்தாங்க. ஸோ அது எல்லாமே நடந்துகிட்டு இருந்தாலுமே Diwakar ஓட வாரம் வாரம் ஒவ்வொரு நபர்கள் வந்து பிரச்சனை 1-2 பேர் பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு முதல் நாள் காலையில் மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவாக கொண்டு போகணும், ஆர்மி அந்த கேம்ப் மாதிரி கொண்டு போகணும். பிக் பாஸ்க்குள்ள பிரவீன் வந்து தலையா இருக்காரு. அவர் வந்து சொல்றாரு, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 செகண்டுக்குள்ள உங்களோட உறுதிமொழி என்ன அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிறால சொல்லும்போது எல்லாருமே வந்து நார்மலா சொல்றதா சொன்னாங்க. அதை வந்து மற்ற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ட் எல்லாருமே அவங்க சொல்ல சொல்ல பின்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா Diwakar பேசும்போது ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, பேசிக்கிட்டு இருந்தாரு, அந்த கையை தூக்கி இப்படி வச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது தான் அங்க வந்து பிரச்சனை வருது. அவர் பாட்டு பேசிக்கிட்டே இருக்காரு. எல்லாருக்குமே அவர் பேசுறது வந்து அங்க உள்ள கண்டஸ்டன்ட் எல்லாருமே ஒரு மாதிரி முகம் சுளிக்கிறாப்புல இருந்துச்சு. போதும் அப்படின்னு கையை காட்டுறாங்க. அதாவது வார்த்தைகளா சொல்லாம கேப்டனே அந்த தலையை பிரவீன் ராஜே வந்து பார்த்தீங்கன்னா கையை காட்டினாரு. எஃப்ஜே இன்னும் 2-3 பேர் எல்லாருமே கை காட்டினாங்க. ஆனா இவரு Vinoth அவர்கள் தான் போதும் நிப்பாட்டு அப்படின்னு கையை காட்டி வார்த்தைகளா சொல்லிட்டாரு. அங்கதான் வாக்குவாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ Diwakar சும்மா இருப்பாரா, நீ எப்படி போதும்னு சொல்லி நீ சொல்லலாம், நீ எப்படி நிப்பாட்டலாம், எப்படி நான் பேசும்போது மட்டும் நீ தடுக்கிற, இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை ஆயிருச்சு. ஸோ அப்பதான் அந்த பைத்தியக்கார நாயே அப்படின்னு சொல்லிட்டு Vinoth அவர்கள் வார்த்தைகள் விட்டாரு. ஸோ அந்த வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வாக்குவாதமாகி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த துணியை கொண்டு போயிட்டு கனி அண்டு Parvathiக்கு பிரச்சனை நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, துணியை கொண்டு போய் கையில வாங்க வந்தாங்க, கீழே வச்சுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாப்புல வந்து பார்த்தீங்கன்னா இது மண்ணு இடம், மண்ணில் வச்சிட்டிங்களா, நடக்கிறீங்க, க்ளீன் பண்ணல, அந்த இடத்துல வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வாக்குவாதம் ஆகி சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனி அண்ட் Parvathy ப்ராப்ளம் இருந்துச்சு. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா தலையா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு தலை இருந்துட்டாங்க, நான் வந்து தலையா இருக்கிறேன் அப்படிங்கும்போது நான் ஒரு ரூல் நான் கொண்டாடுறேன் என்ன அப்படின்னா, 2 பேரும் பிரச்சனை பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து 2 பேர்த்தையும் நிப்பாட்டி வச்சு அந்த பிரச்சனை நடந்தப்ப யார் யாரெல்லாம் பக்கத்தில் இருந்தாங்களோ அவங்கள எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து யார் மேலே தவறு இருக்கு, நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுருங்க அப்படின்னா அவங்களோட வாக்குவாதத்தை 2 சைடு கேட்டு அதை வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கனி அண்ட் பார்வதி இவங்களோட நடந்த அந்த பிரச்சனையில அந்த மன்னிப்பு அப்படிங்கிறத வந்து கேட்க வச்சிருந்தாரு பிரவீன் அவர்கள். இன்னைக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா Diwakar அண்ட் வந்து வினோத்துக்கு நடந்த பிரச்சனைகளை 2 பேர்த்தையும் கூப்பிட்டு வச்சு 2 பேர்த்துக்கிட்ட உள்ள நியாயத்தை கேட்கிறாரு. இந்த சைடு இவர் என்ன சொல்றாரு, இவர் என்ன சொல்றாரு. ஸோ 2 பேருமே சொன்னதே தவறு, 2 பேருமே சாரி கேட்க வேணாம், சாரிக்கு பதிலாக வேற ஏதாவது பண்ணிடலாம். பட் வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி முகம் சுளிக்கிறாப்புல வார்த்தைகள், இந்த நாயே பைத்தியம் அப்படிங்கிறாப்புல வார்த்தைகள் சொல்லாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெளியில பாக்குறவங்களுக்கு தப்பா தெரியும், உள்ளுக்கே இப்படி அடிச்சுட்டு கிடந்தா ஒரு மாதிரி தவறாதான் புரியும், தவறாதான் வெளியில போகும். அந்த மாதிரி எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் அவர்கள் ஒரு தலையா ஒரு ரிக்வஸ்ட் வச்சுட்டு 2 பேரையும் சமாதானம் பண்ணி வச்சாரு. சமாதானம் பண்றது 2 பேரும் சாரின்னு கேட்க வேணாம், கை தட்டுங்க, 3 தடவை கை தட்டிட்டு நீங்க 2 பேரும் அந்த பிரச்சனையை இதோட விட்டுட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் ஒரு வாதத்தை முன்வைக்கிறாரு. அது அங்க உள்ள எல்லா கண்டஸ்டன்ட் ஓகேன்ட்டாங்க. பிரவீன் சொன்னதுக்கப்புறம் நம்ம Diwakar Vinoth இவங்க 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அதை ஓகே அப்படின்னு ஏத்துக்கிட்டு 2 பேருமே கைத்தட்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து ஹாப்பியாக கிளம்பிட்டாங்க. பட் அந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் அப்படிங்கிறது அவங்க மனசுக்குள்ள இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த டாஸ்க்ல எப்படிலாம் வெளிப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பார்வதி பிரவீனோட ஏற்பட்ட ஒரு ப்ராப்ளம், இன்னொன்று வந்து Diwakar அண்ட் வினோத்தோட ஏற்பட்ட ப்ராப்ளம் தான் இன்னைக்கான எபிசோட்ல செம்ம சுவாரஸ்யமா இருக்க போகுது. அது இல்லாமல் அடுத்தடுத்த டாஸ்க்லாம் எப்படிலாம் வரப்போகுது, அது எப்படிலாம் கையாள போறாங்க, ஆர்மி மாதிரி உள்ளுக்கு வந்து பிக் பாஸ் ஆர்மிக்குள்ள நம்ம இது பிரவீன் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலா ஒரு மாதிரி மாசா கொண்டு போக போறார் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பா இந்த 3 வீக் இருந்ததை விட இந்த வீக் வந்து செம்ம சுவாரஸ்யமா போகும் அப்படிங்கிறது உறுதி. ஏன்னா போன வீக்லாம் ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா ஒரு தலைவியா அந்த இடத்துல அந்த பிரச்சனையை வந்து முடிச்சு வைக்க பார்க்காம அதை வந்து வளர்த்துக்கிட்டு அவங்க வந்து பார்த்துட்டுனா அவங்களோட பிரச்சனை பண்ணிட்டு அவங்களுக்கு ஃபேவரா இருக்கிறவங்களோட பிரச்சனை பண்ணிக்கிட்டே கொண்டு போனாங்க நம்ம கனி அவர்கள். ஆனா இந்த வீக் பிரவீனோட கேப்டன் அப்படிங்கிறது இன்னைக்கு 2 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த ஒரு கேப்டனா இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. வெயிட் பண்ணி பார்ப்போம் டாஸ்க்லாம் எப்படி கொண்டு போயிட்டு எந்த அளவுக்கு சுவாரஸ்யத்தை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு.